குரு பரம்பரைக்கு வணக்கம் நேர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை துலா ராசி லக்ன நேயர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவு கொள்ளுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், முழுசாக பாருங்கள். சரி, துலாம் இது வந்து சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் இங்கே தான் மூல திரிகோண பலம் அடையும் வீடு. அது என்ன சார் மூல திரிகோண பலம்? அதாவது உச்ச பலத்துக்கு கிட்டத்தட்ட இணையான பலம் மூல திரிகோண பலம், புரியுதா? சரி, இந்த மூல திரிகோண வீடு அவங்களுடைய மொத்த கேரக்டரையும் தீர்மானிச்சிடும். உதாரணத்துக்கு இந்த துலா லக்னத்தில் பிறந்தாங்கன்னா அவங்க லேடிஸ், அதுவும் குறிப்பாக ஃபீமேல் பெண்களாக பிறந்தாங்கன்னா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ரிச், ரொம்ப புவராக இருந்தவங்க கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிச் ஆகிடுவாங்க. ரிச் ஆகலைன்னா கூட சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு இருந்தவங்க ஓரளவுக்கு டீசெண்டாக வாழ்கிற அளவுக்காவது வாழ்க்கை தரம் உயரும். எப்போ பெண் குழந்தைங்க பிறந்தா துலா லக்னத்தில். இது முதல்ல. அடுத்து சுக்கிரனுடைய வீடு சர லக்னம். இது வந்து ஒரு காற்று ராசி. ஸோ அதற்கான தன்மைகள் இருக்கும். இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துலா லக்னத்துக்காரங்க ரொம்ப நடுநிலைமையாக இருப்பாங்க. பெரும்பாலும் நிறைய நீதிபதிகளை, நீதியை காப்பாற்றக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய வக்கீல், நீதிபதிகள், ஈவன் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய போலீஸ்காரங்க கூட நிறைய பேர் துலா லக்னத்தில் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த துலாம் அப்படின்றது வந்துட்டு இந்த பக்கமும் சாராமல் அந்த பக்கமும் சாராமல் நடுநிலைமையாக இருக்கக்கூடிய ஒரு லக்னம். அப்போ அந்த லக்னத்தோடைய தன்மைன்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். துலாத்தினுடைய அமைப்பு நீதி நெறி தவறாமை, ஸ்லோவாக வாழ்க்கையில் முன்னேறது. அதாவது சனி பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட் இல்லையா? ஆனால் சனி எங்கே உச்சமடையும்? 12 ராசிகளில் துலாமில் தான் அடையும். துலாத்தோட தன்மை எப்படி இருக்குன்னா உழைப்பு. உழைக்காம ஒரு ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க சம்பாதிச்சாலும் அது வந்து அவங்க மனசுக்கு விரும்பி செய்ய மாட்டாங்க. அதை எப்படா இது முடியுன்ற மாதிரி தான் இருப்பாங்க. உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், நல்லா உழைக்கக்கூடியவங்க. ஆனால் சோம்பேறி. சார் என்ன சார் உழைப்புக்கும் சோம்பேறிக்கும் சம்பந்தமே இல்லை? இல்லை, தூங்கும்போது நல்லா தூங்குவாங்க, ரெஸ்ட் எடுக்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணி ரெஸ்ட் எடுப்பாங்க, சாப்பிடும்போது அவங்கள மாதிரி ருசியாக சாப்பிட ஆளே கிடையாது. ஆனால் உழைப்புன்னு வந்துட்டா விடாமுயற்சி. ஒரு மாடு எந்த அளவுக்கு உழைக்குமோ அந்த அளவுக்கு உழைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்க பெரும்பாலும் ஒரு நிறுவனத்தில் போய் வேலை செஞ்சாங்கன்னா அந்த நிறுவனத்திலே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேயே இருந்து அவங்க நம்பிக்கையை பெற்று அந்த நிறுவனத்தார் இவங்களை பற்றி நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்து அடுத்தடுத்து உயர் பதவிகளை அவங்கள போடுற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். சில நல்ல ஜாதகம் நல்ல தசையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்புக்கே இவங்களாம் வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரே இடத்துல ஹானஸ்டாக இருக்கிறது. அதே மாதிரி ஹானஸ்ட், நேர்மை, ரொம்ப நேர்மையானவங்க துலா ராசி லக்னக்காரங்க. கோடி ரூபாய் வருதுனாலும் இந்த மாதிரி தப்பான வேலைகள் செய்ய மாட்டாங்க. அப்படி செய்ய வேண்டிய சூழல் வந்தால் லைஃப் லாங் அதை நினச்சி நினச்சி அவங்க மேலேயே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். பாசம் இருக்கும், ஆனால் வெளியில் காட்ட தெரியாது. யார் மேலே? குறிப்பாக குழந்தைங்க மேலே. பெரும்பாலும் துளாராசி லக்னக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சைடு ஒரே ஒரு காலத்தில் குழந்தைங்களை விட்டு பிரியிற ஒரு சூழல் வரும். அது உதாரணத்துக்கு சரி, எல்லாருமே குழந்தைங்களை விட்டு ஒரு காலகட்டத்தில் பிரியணும்ல, உண்மைதான். பட் துளாராசிக்காரங்க துலா லக்னக்காரங்க மற்றவங்களோட கொஞ்சம் ஜாஸ்தி, சரிங்களா? அதே போல் இவர்களுடைய லக்னாதிபதி உச்சமடைவது ஆறாம் இடத்தில், ஆறாம் இடமான மீனத்தில் உச்சமடைகிறார். அப்போ இவங்க ஆறாம் இடத்தினுடைய காரகத்தை தொட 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 இவங்க வாழ்க்கை உச்சமடையும். இவ்வளவுதான், சிம்பிள். ஆறாம் இட காரகங்கள் என்ன? கடன். இவங்க எது பண்ணாலும் இஎம்ஐ லோன் கட்டிகிட்டே இருக்கணும், கடன், கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டே இருக்கணும், புரியுதுங்களா? ஸோ அந்த சீட்டு போட்டு சீட்டு கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் கடன் கட்டணும். கையில் ரெடியாக கேஷே இருந்தாலும் வண்டி கடனில் தான் வாங்கணும், இஎம்ஐயில் தான் வாங்கணும், நல்லா வரும். அடுத்து நோய். பெரும்பாலான துளாராசி லக்னக்காரங்க நோய்க்கு மருந்து தர மருத்துவர்கள் பார்த்துருக்கோம். அந்த நோயிலிருந்து மற்றவர்களை விலக்கக்கூடிய டயட்டிஷியன், நோய் வராமல் எப்படி பார்த்துக்கிறது, டயட் தானே, டயட் கண்ட்ரோல் பண்ணால் நோய் வராது, கரெக்டாக? உடம்பு நல்லாயிருக்கும். நோய் வந்துருச்சு, அந்த வலி வேதனையிலேருந்து எப்படி வெளில போகிறது, ஃபிசியோதெரப்பி, வலிக்காமல் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது இப்படி மருத்துவத்திற்கு துணையாக இருக்கக்கூடிய துறைகள் இருக்குல்ல, லேபு, மருந்து, நோய் வந்துருச்சான்னு பார்த்துக்கிறது எப்படி, லேபில் போய் டெஸ்ட் பண்ணி, அது நோய் வந்துருச்சு அந்த வலியிலிருந்து எப்படி ரிகவர் ஆகுறது, ஃபிசியோதெரப்பி, இந்த மாதிரி மருத்துவத்தை சார்ந்த துணை துறைகள் இருக்குல்ல, அதில் நிறைய துளாராசி லக்னக்காரங்களை பார்க்கலாம். மக்கள் சேவை, பெரும்பாலும் மக்களுக்கு வந்து சர்வீஸ் செக்டாரில் தான் இவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல தான் சுக்கிரன் உச்சமடையுது. ரொம்ப ரேராக தான் இவங்கெல்லாம் வந்துட்டு மற்ற துறைகளில் வந்து பார்க்க முடியும். மிலிட்ரி எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா துளாராசி லக்னக்காரங்க கொஞ்சம் ரேர் தான், சரிங்களா? அதுக்காக துளாராசி லக்னக்காரங்க மிலிட்ரியில் இருக்கவே மாட்டாங்கன்னா இல்லை, அப்படி இல்லைங்க. அவங்க ஜாதகத்தில் வேற ஏதாவது கிரக நிலைகளோ வேற ஏதாவது அமைப்புகளோ ரொம்ப வலுவாக இருக்கும்போது அவங்களும் மிலிட்ரிக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் ஒரு ஆவரேஜான ஜாதகமாக இருக்கிற பட்சத்தில் துளாராசி லக்னத்தில் பிறந்திருந்தா இந்த மிலிட்ரி மாதிரியான ரொம்ப ஹார்ஷான துறைகளில் கொஞ்சம் அதிகம் இவங்களை பார்க்க முடியாது. ஆனால் ரொம்ப ஈஸியாக மக்கள் பணிகளில் பார்க்கலாம். மக்களோட மக்களாக மிங்கிள் ஆகிறது, ஒரு போக்குவரத்து துறை, ஒரு மருத்துவ சுகாதார பணியாளர், இந்த மாதிரி ஒரு டயட்டிஷியன், ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், ஒரு 50 பேர் வராங்க ஒரு நாளைக்கு கிளினிக்கு, அந்த மாதிரி துறைகள்.
இந்த மாதிரி நிறைய பேரை பார்ப்பாங்க இவங்க லைஃப்பில். இவங்களுடைய தொழிலே அது சார்ந்து இருக்கும். ஏன் இன்னும் யோகா சொல்லித்தரது இவங்க, ஏன்னா அவங்களும் யோகா கற்றுக்கிறதுனால என்ன, உடல் மனம் ஆரோக்கியம் அடையுது இல்லையா, அதுதான். ஸோ அந்த துறைகள் அந்த மாதிரி ஒரு மருத்துவம், நோய் வந்துருச்சுன்னா ட்ரீட் பண்ணுறது, ஆனால் நோய் வரத்துக்கு முன்னாடியும் நோய் வந்ததுக்கு அப்புறமும் என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் இவங்க. புரியுதா உங்களுக்கு? அதே போல் ஃபார்மசிஸ்ட் நிறைய துளாராசிக்காரங்களை பார்க்கலாம். அதிகம் பேச மாட்டாங்க, வள வள வளன்னு பேசவெல்லாம் வராது. ஆனால் பேசுனா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இவங்களுக்கு கோவம் வராது, ரொம்ப கெட்ட வார்த்தை பேசுறது, கோவத்தில் எடுத்தெறிஞ்சு தாம் தூம்னு குதிக்கிறதெல்லாம் வராது. ஆனால் கோவம் வந்து ஹர்ட் பண்ணணும்னு நினச்சி பேசினாங்கன்னா அந்த வலியை தாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக பேசுவாங்க. மூர்க்கமான வார்த்தைகள் கொண்டவங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வாக்குப்பளிதம் இருக்கும். ஏன்னா சுவாதி நடுநட்சத்திரமாக வர்றதுனால சுவாதி ராகு ஓடுது. இப்போ விஷநாக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வாக்குப்பளிதம் இருக்கும். இவங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறக்கிறதுனால கலைகள், சினிமா, டிராமா, மியூசிக், டான்ஸு, இதை லைஃப்பில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக அதை தொட்டிருப்பாங்க. Cinema, drama, music, artist, drawing, பாட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒரு கலையை லைஃப்பில் ஒரு காலகட்டத்திலேயாவது கண்டிப்பாக இவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதே போல் இவர்களுக்கு தசை, எந்த தசையெல்லாம் நன்மை கொடுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர தசை ரொம்ப சிறப்பு. சனி தசை மிக மிக யோகாதிபதி சனி உங்களுக்கு அருமை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். புதன் திசையும் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே லக்ன சுப கிரகங்கள். இவங்க யாரு? சுக்கிரன், சனி, புதன், இவங்க இந்த மூணு பேரும். ஆவரேஜாக இருக்கக்கூடியது எதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சந்திர திசை ஆவரேஜாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா சந்திரன் தசம கேந்திராதிபதியாக வர்றாரு. அவர் வந்து இயற்கையாக சுபகிரகம் தான். அதனால் ஓரளவுக்கு சந்திரனும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் மோசம் கிடையாதுன்ற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி சற்று கடுமையான திசைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரிய தசை. சூரிய தசை வந்துட்டு பொருளாக ஏதாவது எப்படின்னா ஒன்று கொடுக்கும் ஒன்று எடுத்துரும். பொருளாதாரத்தை நல்லா கொடுத்துச்சுன்னா குடும்பத்தை எடுத்துரும், ஆரோக்கியத்தை எடுத்துரும். மற்ற ரெண்டையும் கொடுத்துச்சுன்னா பொருளாதாரத்தை எடுத்துரும். அந்த மாதிரி சூரிய தசை இருக்கும். குரு தசை நிறைய தடை, தாமதம், தடங்கள், கவலை, கஷ்டம், வேதனை தாண்டி தான் ஜெயிக்க முடியும். செவ்வாய் தசை மிகப்பெரிய சேலஞ்சே குடும்பம் தான். செவ்வாய் தசை நடக்கும்போது குடும்பம் தான் உங்களுக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அப்போ அந்த குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், மனைவி கணவன் சார்ந்த பிரச்சனைகள், செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, செவ்வாய் புத்தி நடந்தாலும் சரி ஏற்படும். அது சிலருக்கு மோசமாக இருக்கும், பலருக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறது செவ்வாய் தசையில் அமைச்சு கொடுத்துரும், கல்யாணம் பண்ணி வைக்கிறத அமைச்சு கொடுத்துரும், இந்த மாதிரி. ஏன்னா செவ்வாய் ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, 2 மற்றும் 7, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் கணவன் மனைவி. அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டுமே ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்குல்ல. ஸோ இது ரெண்டுக்கும் அதிபதியாக வர்றவர் கொஞ்சம் ஜாதகத்தில் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துட்டாருனாவே ஓகே தான், குட்டு. அப்போது ஓரளவுக்கு நல்ல பலன் தரக்கூடிய திசைகள்னு பார்த்துட்டிங்கனாக்க சந்திர தசை, செவ்வாய் தசை ஓரளவுக்கு நல்ல பலன். சனி, சுக்கிரன், புதன் சற்று கடுமையான பலன்கள் பார்த்துட்டிங்கனாக்க கேது தசை, சூரிய தசை, குரு தசை. யோகம், திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, இந்த மாதிரி ஒரே இதில் பூம் அப்படின்னு தூக்கி விடுற மாதிரி தசை ராகு தசை. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ராகு 7 8 1 1 2 7 8 இதில் கனெக்ட் ஆகிட்டாருன்னா அந்த தசையில் நல்லது நடந்தாலும் குடும்பத்தை உடைச்சிடும். அதுதான் பிரச்சனை. அது அது மற்ற விஷயங்களை பொறுத்து ராகு தசை, அந்த ராகு கேதுவினுடைய சிவியாரிட்டியை பொறுத்து குடும்பம் உடஞ்சிருமா இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகளோட அப்படியே சரியாக போயிடுமான்றது ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். இதுதான் உங்களுக்கு தசைகளினுடைய அமைப்பு. அதே மாதிரி இந்த துலா லக்னத்தில் பிறக்கும்போது சின்ன வயசு, நீங்கள் ஒரு 10-15 வயசு வரைக்கும் உங்களுக்கு துலா லக்னத்தில் பிறந்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு நிறைய தங்கம் வந்து வீட்டில் தங்கம் இருந்ததுன்னா கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் பேங்க்குக்கு போயிடும், அடமானத்துக்கு போயிடும். ஆனால் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் அடமானம் வச்சு தொழில் தொடங்குவாங்க, தொழில் நல்லா வந்துடும். அதெல்லாம் திருப்பி ஒரு 10-5 வருஷம் கழிச்சு வாங்கிடுவாங்க அந்த மாதிரி. ஏன்னா ஒரு பழமொழி இருக்குது, குட்டி சுக்கிரன் கட்டித்தங்கம் விழுங்கும்னு. அது ரெண்டுக்கு ஒத்து வரும். ஒன்று துலா ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுடைய சின்ன வயசுலையும், இன்னொன்று சுக்கிர தசை யாருக்கு நடக்குதோ அவர்களுடைய சின்ன தசையில் சின்ன வயசுலேயே வந்துருச்சுன்னா 10 வயசு, 12 வயசு, 8 வயசு, 7 வயசு இந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்பயும் இது நடக்கும். இவங்க பெரும்பாலும் இவங்களுடைய அதாவது கணவன் அல்லது மனைவி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான எனர்ஜெட்டிக்கான பயங்கர அக்ரஸிவான ஆளாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அதை விரும்புவாங்க. சும்மா நோஞ்சா மாதிரி இருக்கிற ஆட்கள் இவங்களுக்கு பிடிக்காது. ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், ஒரு ஃபைட்டர், ஒரு மிலிட்ரி மேன், ஒரு போலீஸ், ஒரு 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 இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்கக்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு அது ஒத்து வரும். இவங்க அப்போ தான் அவங்கள விரும்புவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இயற்கையாக 7ஆம் இடமா வர்றது மேஷம். மேஷம் வந்து மூர்க்கத்தனம், ஃபயர், நெருப்பு இல்லைங்களா? அது அதிபதி செவ்வாய், அவரும் அதே தான், கோவம், நெருப்பு, வெப்பன்ஸ், யூனிஃபார்ம், இதெல்லாம். கல்வியை பொறுத்த மட்டில் பெரும்பாலும் ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் படிப்பாங்க. ரொம்ப பெரிய டாப்பர் அந்த மாதிரிலாம் இருக்காது. ரேராக தான் அவங்க கரெக்டாக அந்த 10th 12th அந்த மாதிரி டைம் வரும்போது நல்ல கிரகங்களுடைய திசை அமையும் போது துலா லக்னக்காரங்க பெரிய டாப் லெவல் மார்க்லாம் எடுப்பாங்க ரேராக, புரியுதுங்களா? ஏன்னா பெரும்பாலானவங்களுக்கு அந்த மாதிரி திசை புக்தி அமைஞ்சு வராது. ஸோ கொஞ்சம் ஆவரேஜ், கொஞ்சம் எபோ ஆவரேஜ் இந்த லெவலில் தான் படிப்பாங்க. பொறியியல் துறை, மருத்துவம், உணவு சார்ந்த துறை, பெட்ரோலியம், மருந்து, ஈவன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ரிலேட்டடாக அந்த கணக்கு வழக்கு, இதெல்லாம் கூட இவங்களுக்கு விருப்பமான துறைகள் படிக்கலாம். இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வர்றது என்னென்னா, துலா லக்னக்காரங்க மீன லக்னத்துக்காரங்களை கல்யாணம் பண்ணுறது தவிர்க்கணும்.
அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்காரங்களை கல்யாணம் பண்ணுறதையும் தவிர்க்கணும். ரெண்டுமே ஆகாது. துலா ராசியாக இருந்தால் அதே தான், மீன ராசி ரிஷப ராசியாக அவாய்ட் பண்ணணும். சுக்கிரனுடைய லக்னமாக வர்றதுனால பேசிக்கான தேவைகள், ட்ரெஸ்ஸு, உணவு, இந்த மாதிரி விஷயங்கள் ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு ஃபுல்ஃபில் ஆகிடும். அது அப்பா அம்மாவும் வசதியாக இருக்காங்களோ, இல்லை நீங்கள் சீக்கிரமாக வேலைக்கு போய் ஓரளவுக்கு வசதி ஆகிடுவீங்களோ, பேசிக் ஒரு வண்டி, ஒரு ஒரு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, நல்ல ட்ரெஸ்ஸு, ஒரு நினச்சது சாப்பிட்ற மாதிரியான ஒரு டைம், ஒரு நல்ல வசதி, இதெல்லாம் கிடச்சிரும் கண்டிப்பாக. கவலைப்படாதீங்க. பெரும்பாலும் உணவகங்களுக்கு போய் வெரைட்டியாக சாப்பிட்றதை விரும்புவாங்க. வெரைட்டி ருசி பார்க்குறவங்க. நான்வெஜ் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க, அது இவங்களுக்கு கொஞ்சம் விரும்பி பிடிக்கும். சார் பிராமின்ஸ் நான்வெஜ் சாப்பிடாதவங்க துலா லக்னத்தில் பிறந்தாங்கன்னா அந்த வெஜ்ஜிலேயே நான்வெஜ் மாதிரி இருக்கும்ல, மசால் போட்டது, சாட் ஐட்டம்ஸ், பானிபூரி, இந்த மாதிரி கொஞ்சம் வெஜ்ஜு தான், ஆனால் அது வந்து ஸ்ட்ரிக்டாக நம்மளுடைய ஆச்சாரமான உணவுகளில் வராதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உணவுகளை இவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இது வந்து ஒரு பேசிக் ஐடியா, 6லேருந்து 60 வரை அப்படின்ற மாதிரி ஒரு பேசிக்கான ஐடியாக்காக தான் கொடுத்தேன். ஸோ இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். கேள்வி ஏதாவது உங்களுக்கு இருந்தால், நிறைய கேள்வி இருக்கும், இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒத்து போச்சுன்னு வச்சுக்கலாம், நான் சொன்னதில் எதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போகுதோ அது வந்து எழுதுங்க, சார் எனக்கு இது ஒத்து போச்சுன்னு. ஏன்னா அப்போ தான் மக்களுக்கு அது புரியும், ஓகே இதெல்லாம் ஒத்து போகுது அப்படின்னு. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் யாராவது துலா லக்னம் ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களாக இருந்தாலும் ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும், கைரேகை, நியூமராலஜி இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணுன்னாலும் தவறாமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கைப்பட ஜாதகம் எழுதணுன்னாலும், கம்ப்யூட்டர் ஜாதகம் PDF மாதிரி உங்களுக்கு கணிச்சு கொடுக்க வேண்டிய இது இருந்தாலும் நீங்கள் எங்களை கீழே கமெண்ட்டில், ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பாருங்கள், லிங்க்கு கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ஜாதகத்தை வாங்கிக்கலாம். சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.